தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம்.
சுயமரியாதை, பகுத்தறிவு, சமூக நீதி கொண்டு வெளிவரும் உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான இன்று விடுதலையில் வந்துள்ள செய்திகளை பார்க்கலாம். பெண்கள் நாய்களுக்கு ஒப்பானவர்கள் என்று சொல்கிறார் அனிருத்தாச்சாரியார் சாமியார். பனாரஸ் பல்கலைக்கழக மாணவிகள் எதிர்ப்பு. கல்லூரி மாணவிகளை பற்றி அவதூறாக பேசிய சாமியார் அனிருத்தாச்சாரியாவை எதிர்த்து பனாரஸ் இந்து பல்கலைக்கழக மாணவிகள் தீவிர போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மாணவிகள் அவரது படத்தை செருப்பால் அடித்து ஊர்வலமாக எடுத்துச் சென்று தங்களது எதிர்ப்பை பதிவு செய்து வந்துள்ளனர்.
குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் வெற்றி பெற்றுள்ள CP ராதாகிருஷ்ணனுக்கு காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் ஜெய்ராம் ரமேஷ் வாழ்த்து தெரிவித்துள்ளார்.
கடவுள் உதவிக்கு வரவில்லையே, திபெத்தில் பக்தர்கள் தவிப்பு.
வாக்கு திருடர்கள் பதவி விலக வேண்டும் முழக்கம் நாடு முழுவதும் ஒலிக்கிறது. மக்கள் மத்தியில் மேலும் கொண்டு செல்வோம் என்று நாடாளுமன்ற எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி முன்னெடுத்துள்ளார்.
மூடத்தனத்திற்கு அளவே இல்லையா என்ற தலைப்பில் இன்றைய தலையங்கம் இடம்பெற்றுள்ளது. டெல்லியில் உள்ள கார் விற்பனை நிலையத்தில் மகேந்திரா காரை வாங்கிய பெண் ஒருவர் அதற்கு திருஷ்டி கழிப்பதற்காக எலுமிச்சை பழத்தை வைத்து கார் ஓட்ட முயன்றபோது முதல் மாடியிலிருந்து தவறி விழுந்து காயமடைந்துள்ளார். இதனால் கார் ஷோரூம் நிறுவனத்தினர் 17 லட்சம் இழப்பீடு தருமாறு அப்பெண்ணிடம் அறிக்கை அனுப்பியுள்ளனர். நம் நாட்டு படிப்பு என்பது வயிற்று பிழைப்புக்கு லைசன்ஸ் என்று தந்தை பெரியார் அவர்கள் சொல்லியிருப்பது எத்தகைய உண்மை என்பதை இப்பொழுது தெரிந்து கொள்ளலாம். மனிதனுக்கு தேவை பகுத்தறிவு என்று தந்தை பெரியார் அழுத்தமாக சொல்லி வந்ததன் உண்மை இப்போது புரிகிறதல்லவா?
பட்டியலின மக்களையும் சிறுபான்மை மக்களையும் ஒடுக்க திட்டமிடும் ஒன்றிய அரசு, செல்வ பெருந்தகை குற்றச்சாட்டு.
ஜெர்மனியின் கொலோன் பல்கலைக்கழகத்தின் தமிழ்துறையால் வழங்கப்பட்ட பழங்கால ஓலைச்சுவடிகளை பாதுகாத்திட ரோஜா முத்தையா ஆராய்ச்சி நூலகத்திடம் முதலமைச்சர் வழங்கினார்.
திருக்குறளை சீன பெண்மணி ஒருவர் தமிழில் பாராட்டியுள்ளார். இந்த காணொலி வைரலாகியுள்ளது.
இந்நாள் அந்நாள் பகுதியில் தமிழ்நாடு தமிழருக்கே என்ற தலைப்பில் வரலாற்று சிறப்புமிக்க தகவல்கள் இடம்பெற்றுள்ளன. மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி தனது சொந்த நாடாளுமன்ற தொகுதியான ரேபரேலிக்கு செல்லும் வழியில் பாஜக அமைச்சர் மற்றும் தொண்டர்கள் மறியல், வாக்கு திருட்டால் பாஜக விரக்தி அடைந்துள்ளது என ராகுல் காந்தி விமர்சனம்.
குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் வாக்குகளை வாங்க பாஜக ரூபாய் 15 முதல் 20 கோடி செலவழித்ததாக அபிஷேக் பானர்ஜி குற்றம் சாட்டியுள்ளார்.
அஞ்சா நெஞ்சன் பட்டுக்கோட்டை அழகிரி அவர்கள் ஆற்றிய உரை இதோ பெரியாரில் பெரியார் என்ற தலைப்பில் வெளிவந்துள்ள புத்தகத்திலிருந்து 10 கேள்விகள் கேட்கும் போட்டி நடத்தப்படும். அதற்கான பதிலை சரியாக எழுதும் மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்படும். ஆசிரியர்களுக்கும் போட்டி தனியே நடத்தப்படும். பட்டுக்கோட்டை அழகிரி மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் தமிழர் தலைவர் ஆசிரியர் அறிவிப்பு.
தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் நேற்று சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் மைதானத்தில் நடைபெற்ற காவலர் நாள் விழா 2025 காவலர் நாள் உறுதிமொழி ஏற்கப்பட்டது.
இந்தியாவில் முதல் முறையாக கடல்வள பாதுகாப்புக்காக அமைக்கப்பட்ட tamil கடல்சார் வள அறக்கட்டளையை அமைச்சர் தங்கம் தென்னரசு தொடங்கி வைத்துள்ளார்.
ஜாதி பாகுபாடு காட்டுகிறார்களா? பள்ளிகளில் ஜாதி பாகுபாட்டுடன் செயல்படும் ஆசிரியர்களை உடனடியாக இடமாறுதல் செய்ய பள்ளிக்கல்வி இயக்குனர் உத்தரவிட்டுள்ளார்.
இதற்கு பெயர்தான் திராவிட மாடல் அரசு. மாற்றுத்திறனாளிகள் திருநங்கையருக்கு முதல் முறையாக அரசின் இலவச வீடுகள். தேனூரில் புதிய நகரை திறந்து வைக்கிறார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின்.
மனமாற்றத்திற்கு காரணம் என்னவாக இருக்கும்? பாஜகவின் அண்ணாமலை திமுக கூட்டணிக்கு ஆதரவாக பேசியிருப்பது அரசியல் களத்தில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளன.
நேபாளத்தில் இயல்பு நிலை திரும்பியது. இடைக்கால தலைவராக மேனாள் தலைமை நீதிபதி சுசிலா கார்கி தேர்வு செய்யப்பட்டுள்ளார்.
வெல்வோம் 200 படைப்போம் வரலாறு. திமுக இளைஞர் அணியினர் ஒவ்வொரு நொடியும் களப்பணி ஆற்ற வேண்டும் என துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அறிவித்துள்ளார்.
மருத்துவம் பொறியியல் நுழைவுத் தேர்வு பயிற்சி மையங்களுக்கு 18% GST தொடரும் என ஒன்றிய நிதியமைச்சர் தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் உள்ள பயிற்சி மையங்களை கல்வி நிறுவனங்கள் அல்ல, அவை வர்த்தக நிறுவனங்களே என்பதால் அவற்றுக்கு 18% GST வரி தொடரும் என ஒன்றிய அமைச்சர் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார்.
திருச்சி பெரியார் நூற்றாண்டு நினைவு மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி மாணவர்கள் சாதனை. கணித போட்டியில், டேக்வாண்டோ சாம்பியன்ஷிப்பில், மாநில அளவிலான கிக் பாக்ஸிங் போட்டியில் மகத்தான சாதனை மாணவர்கள் படைத்துள்ளனர்.
இன்றைய அறிவியல் அரங்கம் பகுதியில் கொட்டாவி ஏன் வருகிறது, ஜெல்லி ஓர் அழிவற்ற உயிரினமா, அறிமுகமாகும் ஆக்சைடு சானிடைசர், வீடுகளின் கூரை மேல் காற்றாலை போன்ற தலைப்புகள் இடம்பெற்றுள்ளன.
மருத்துவமனை நோயாளிகள் இனி மருத்துவ பயனாளர்கள் என அழைக்கப்படுவார்கள். இதற்கான அரசாணை விரைவில் வெளியிடப்படும் என்று அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அறிவித்துள்ளார். தமிழர் தலைவர் ஆசிரியர் கருத்துக்கு கைமேல் கிடைத்த பலனாக இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
சென்னை பல்கலைக்கழகமும் திராவிடர் இயக்க வரலாற்று ஆய்வு மையமும் இணைந்து இன்று சென்னை பல்கலைக்கழகத்தில் சுயமரியாதை நூற்றாண்டு பெரியாரும் திராவிட இயக்க கொள்கைகளும் என்ற தலைப்பிலான கருத்தரங்கம் தொடங்கியது. மேலும் இது போன்ற முக்கிய தகவல்கள், கருத்துகள், வரலாற்று குறிப்புகள் இடம்பெற்றுள்ளன. வாசகர்கள் அவற்றை படிக்கவும்.
நன்றி, வணக்கம்.